இன்று காலை 6 மணி அளவில் ஜிப்மர் வளாகத்தில் குடியிருக்கும் அதிகாரி தன் 12ஆம் வகுப்பு படிக்கும் மகனை ஏதோ ஒரு காரணத்திற்காக கண்டித்ததால் கோபமடைந்த சிறுவன் நான் எங்கேயாவது சென்று எப்படியாவது இருந்து கொள்கிறேன் என உடனடியாக வீட்டிலிருந்து வெளியே சென்று விட்டார். பள்ளிக்கு செல்ல வேண்டிய மகனை 2 மணி நேரமாக காணவில்லை என பதறிய தந்தை உடனடியாக இணைய வழி காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டார். பதற்றத்துடன் மேற்கண்ட விவரத்தை இணைய வழி காவல் நிலையத்திற்கு வந்து சொல்லவே சிறுவன் செல்லும் பொழுது தன்னுடைய செல்போனையும் உடனெடுத்து சென்றதால் பணியிலிருந்த உதவி ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் காவலர் வைத்தியநாதன் இருவரும் உயர் அதிகாரிகளுக்கு மேற்படி தகவலை தெரிவித்து அவர்களுடைய உத்தரவின் பேரில் மாணவருடைய செல்போன் லொகேஷன் தெரிந்து உடனடியாக அந்த இருப்பிடம் தேடி சென்றபோது மேற்படி சிறுவன் சென்று கொண்டிருப்பது தெரிந்து அவனை காவல் நிலையம் அழைத்து வந்து இணைவழி காவல் ஆய்வாளர் தியாகராஜன் அவர்கள் சிறுவனுக்கு சில அறிவுரைகள் சொல்லி இதுபோன்று இதன் பிறகு செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தி பெற்றோர்களுடன் அனுப்பி வைக்கப்பட்டார். புகார் வந்தவுடன் துரிதமாக உடனடியாக செயல்பட்டு சிறுவனை மீட்ட காவல்துறை உதவி ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் காவலர் வைத்தியநாதன் அவர்களுக்கு ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.